இது ஒன்னொரு ஒரு இது ஐயா, முயற்சி ஒரு டாபிக்ல நான் வந்து முயற்சி பண்ணலாம் ஐயா.
ம்.
எப்படின்னா வந்து இப்போ எனக்கு எதிர்க்கு வந்து ஒரு நண்பர் இருக்காரு.
ம்.
இவர் வந்து ஒரு பெரிய லெவலுக்கு போயிட்டாரு.
ம்.
நான் இவரை மாதிரி ஆகணும்னு ஒரு முயற்சி எடுக்கிறேன்.
ம்.
ஆனா பலர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவரோட வாழ்க்கை வேறங்க, உங்களோட டிசைன் வேற, அவரோட டிசைன் வேற, நீங்க முயற்சி எடுக்காதீங்க, நீங்க பிறந்தது வந்து ஆனந்தமா இருக்குதுதான் அப்படின்ற மாதிரி இந்த சொல்றாங்க.
ம். ம். ம்.
முயற்சிலாம் எடுக்காதீங்க, நீங்க ஜாலியாக போங்க அப்படின்றாங்க.
இல்ல, அது தப்பு. அதாவது வெளியே இல்ல, அதெல்லாம் நீங்க முயற்சி எடுக்கதான் செய்யணும். ஆனந்தமா இருக்கிறதுங்கிறது அது சரியான நல்ல இல்ல. ஆனந்தத்தை நம்ம வந்து அதை மெயின்டைன் பண்ணணும்னே நினைக்க கூடாது. ஆனந்தம் நீங்க மெயின்டைன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னாலே நீங்க உங்க கவனம் வந்து அகத்தை நோக்கி திரும்பிடுது. அது வந்து தப்பான ஒரு பாதை. அது அப்படியெல்லாம் எடுக்க வேண்டாம். உங்க கவனம் வந்து நீங்க புறத்தை எடுத்து விடுங்க, முயற்சி பண்ணுங்க. அதுலயுமே என்னன்னா அடுத்தவங்கள மாதிரி முன்னேறணும்னா ஒரு மோட்டிவேஷனுக்கு ஒருத்தர் நம்ம ஒரு உதாரணமா வச்சா தானே, ஏன்னா அவரே வெற்றி பெற்றாரு, அப்ப நம்மளாலே முடியும்னு நினைச்சா தானே முடியும் அது. ஏன்னா நம்மள மாதிரி ஒரு ஒருத்தர் தான், நம்மள மாதிரி ஒருத்தர் வந்து வெற்றி பெற்றாருங்கன்னா அதே சக்தி நமக்கு இருக்க தானே செய்யும். நம்மளோட சொல்ல போனோம்னா நாம ரொம்ப டல்லா இருக்கிறோம், அவர் ரொம்ப பிரைட்டா இருக்கு, அதனால அவரு வெற்றி பெற்றாருன்னா அது கொஞ்சம் நம்ம அடையிறது கொஞ்சம் கஷ்டம் கூட எடுக்கலாம். நமக்கு ஈக்குவல் கேடர்ல உள்ளவர் தான், நம்ம மாதிரிதான் வரும் மைண்ட் செட்டா இருக்கும், அப்படித்தான் இருக்கு, நம்முடைய கெப்பாசிட்டி தான் அவருக்கும் இருக்கு. அவர் கொஞ்சம் உழைச்சி முன்னேறி விட்டாரு, அதே மாதிரி நாமும் உழைச்சா முன்னேறிடலாங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்டா எடுத்து நம்ம அவரை மாதிரி நம்ம கம்பேர் பண்ணி நம்ம பார்க்கலாம், தப்பு ஒண்ணும் கிடையாது.
அதே மாதிரிங்க இப்ப வந்து Bill Gates எடுத்து நம்ம மோட்டிவேட் பண்ணாலும் சொல்றாங்க, Bill Gates பணக்காரங்க அவர் சொல்றாங்க, அவர்லாம் அவங்க வந்து முயற்சி பண்ணிதான் வந்து பணக்காரங்க, அந்த சூழ்நிலை அந்த மாதிரி அமைஞ்சுதுங்க அப்படின்றாங்க.
எது? இல்ல இருக்கு, அதுவும் இருக்கு.
நீங்க முயற்சிலாம் பண்ணி வேஸ்டா தோக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்ல அதாவது நீங்க உங்க சூழ்நிலை உங்களுக்கு வந்து விதிப்படி நடக்கும்னு சொல்லி சொன்னாலும் கூட
ஹலோ ஹலோ, விட்டு விட்டு கேக்குதுங்க.
கேக்குதா? ஏன் அப்படி கேக்கு? இப்ப நல்லா கேக்கா?
இப்ப கேக்குதுங்க, இப்ப கேக்குதுங்க
அதாவது விதி ஒரு விதிப்படி உங்களுக்கு வெற்றி பெறணும் தோல்வி அடையணும்னு சொல்லி இருந்தாலும் உங்க வெற்றி பெறணும்னு சொல்லி விதி இருந்தா முயற்சி.
ஐயா. விட்டு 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 கேக்குதுங்க, ஒண்ணுமே கேக்குதுங்க.
அப்படியா? இப்பவும் கேட்டுதான் கேக்கா?
இப்ப கேக்குதுங்க, இப்ப கேக்குதுங்க.
என்னன்னு தெரியலையே. சரி, அதனால என்னன்னா விதிப்படி நல்லா இருக்கிறதுங்கிறதே கூட அந்த முயற்சியுமே கூட இதுதான் காரணம் கூட வச்சுக்கலாம். ஏன்னா விதி வந்து உங்களுக்கு ஒரு மிஸ்டிக்கலா வந்து உங்களுக்கு வெற்றியெல்லாம் வந்து கொடுக்காது.
ம் ம்
ஒரு விதிப்படி உங்களுக்கு வெற்றி பெறணும்னு சொன்னாலும் கூட முயற்சி வழியா தான் வெற்றியை கொடுக்கும்.
ம்
சும்மா வீட்டுக்குள்ள கதவை பூட்டிட்டு உட்காந்துட்டு ஒரு வெற்றி பெற முடியாது.
ம்
Bill Gates வந்து வெற்றி பெறான்னு சொன்னா அவனோட முயற்சி அப்படி இருக்கும்.
ம் ம்
சில நேரங்கள்ல அந்த மாதிரி வெற்றி பெறணும்னு சில Bill Gates பற்றி கொஞ்சம் மோசமான கிரிட்டிசிசம் கூட உண்டு.
ம்
நிறைய இதெல்லாம்
ம்
ஏதோ அந்த இந்த வைரஸ் எல்லாம் உண்டு பண்ணி பிற வைரஸ் இது பண்ற பண்ணாருங்கன்னா அந்த மாதிரி எல்லாம் பண்ணா அந்த வெற்றி வெற்றிக்கு ஆகாதல்ல.
ம் ஆமா லேப்டாப்ல பிசினஸ்.
அதெல்லாம் அப்படி கிடையாது.
ம் ம்
நம்ம வந்து யாரையுமே வஞ்சனை பண்ணாதபடி ஒரு வெற்றி கிடைக்கணும், அதான் உண்மையான வெற்றி வழியே.
ம் ம்
அவ்வளவு பெரிய பணக்காரனா ஏன்னு அப்புறம் அவன் வந்து எதையாவது ஒண்ணுனாலும் வஞ்சிக்கப்படுற நிலைமை தான் ஆயிரும். அதனால அப்படியெல்லாம் நம்ம வந்து நல்லதா செய்யணும்.
ம்
அந்த அளவுக்கு போக முடியலன்னாலும் கூட நம்ம காப்பாத்திட்டு நாம நல்லா இருக்கணும், சந்தோஷம் வாழ்ற அளவுக்கு நமக்கு வருமானம் இருந்தா போதும்.
ம் ம்
அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டா போதும். நம்ம இப்போ செய்யற தொழில் வந்து ஆனஸ்டா இருக்கணும், நல்லதா இருக்கணும்.
ம்
அதே நேரத்துல முயற்சிக்கு scope இருக்கிற மாதிரி இருக்கணும். சில நேரங்கள்ல எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் ஸ்கோப்பு இல்லாம போயிட்டுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்
இப்ப உதாரணமா நீங்க பாத்தீங்கன்னா சொன்னா, நீங்க ஒரு ஒரு சில இப்ப இந்த நோக்கியா போனை கூட எடுத்துக்கிட்டீங்க பாத்தீங்கன்னா, நோக்கியா போன்ல வந்து நல்லா அந்த நேரத்துல ரொம்ப ஸ்டாண்டர்டா தான் பண்ணாப்ல.
ம் ம்
அப்புறம் நிறைய அட்வான்ஸ்மெண்ட் வரும்போது உங்க அட்வான்ஸ்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அவனும் அட்வான்ஸ்மெண்ட் பண்ணாம போயிட்டான்.
ம்
அப்ப அட்வான்ஸ்மெண்ட் பண்ணாம போனோம்னா யாருமே அந்த போனை வாங்குறாப்ல இல்லை.
ம்
மற்றபடி ஆரம்பிக்கும் போது நல்லா அந்த ஆரம்பிக்கிற டைம்ல உள்ள கெப்பாசிட்டிக்கு அந்த போன் நல்லா இருந்து, அப்புறம் அவுட் ஆஃப் டேட் ஆன பிறகு அதை அப்டேட் பண்ணக்கூடிய தெரியாம போயிட்டது.
ம் ஆமா. ம்
அப்புறம் அதுக்கப்புறம் அது எவ்வளவுதான் இன்வெஸ்ட் பண்ணி எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் லாபம் இல்ல.
ம் ம்
எங்கதான் கடை எத்தனை பிரான்ச் ஆரம்பிச்சாலும் விற்பனை பண்ணாதில்ல.
ம் ஆமாங்க.
அப்ப வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சில இதுகளை முயற்சி பண்றதும் ஒரு அளவுக்கு இருக்கு.
ம்.
அந்த மாதிரி நம்ம scope இருக்கிற இடத்துல முயற்சி பண்ணணும், scope இல்லாத இடத்துல முயற்சி பண்ணி பிரயோஜனம் இல்லை.
ஆனா நீங்க சொல்றது வந்து ஒருத்தர் வந்து நம்ம ஒரு ஏழு லட்சம் முயற்சி பண்ணலாம் இல்லையா? அந்த அந்த ஹைட் தொடுறது ஒரு இவர மாதிரி நான் ஒரு பெரிய ஆள் ஆகணுன்ற முயற்சி இருக்கணும் இல்லையா?
ஆமா,
இருந்தா தானே அது.
இல்ல அவர் இல்ல அது கூட என்னன்னா அவர் மாதிரி பெரிய ஆளா ஆகணுங்கிறதுக்கு நீ முயற்சி பண்ணலாம். அது ஒரு, அதாவது அப்படி ஒரு எண்ணம் முடிவு வச்சாதான் முயற்சிக்கே அவங்க பண்ண முடியும். அது ஒரு எண்ணமே வைக்கலன்னா முயற்சியே வராது. ஆனா அதுக்கப்புறம் என்னன்னா உங்க செயல்ல தான் உங்க கவனம்.
ம்
நீங்க ஒரு ஆரம்பம் இதெல்லாம் வந்து அவரை மாதிரி ஆகணும் இவரை மாதிரி ஆகணும், அந்த இதை அடையணும் இதை அடையணுங்கிறதெல்லாம் ஒரு ஆரம்பம்.
ம்
அதுக்கப்புறம் நீங்க செய்யற செயல்லாம் நீங்க இணைஞ்சிடணும். இப்ப உதாரணமா இப்ப நீங்க சென்னையில இருக்கீங்களா?
ம் ம்.
சென்னையில இருக்கீங்க, நீங்க எங்க இருக்கீங்க?
விட்டு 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 சென்னையில தான் இருக்கு.
சென்னையில இருந்து இப்ப நீங்க பெங்களூருக்கு போகணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுடுங்க.
ம்
பெங்களூர் போகணும்னு நினைச்சு கார் எடுத்துட்டு நீங்க டிரைவ் பண்றீங்க.
ம்
இப்போ டிரைவ் பண்ணணும்னா உங்க நோக்கம் வந்து பெங்களூர் போறது.
ம்
அதுக்கப்புறம் பெங்களூர் நீங்க காரை எடுத்த உடனே பெங்களூர் உங்க காருக்கு முன்னால வராது.
ம்
காருக்கு முன்னால என்ன இருந்ததுன்னா டிராபிக் தான் இருக்கும்.
ம்
அப்போ உங்க கவனம் எல்லாம் டிராபிக்ல தான் இருக்கணும், பெங்களூர்ல இருக்கக்கூடாது. அப்போ செயலுக்கு வந்துடணும்.
ம்
ஒரு மோட்டிவேட் பண்றதுக்கு இதே மாதிரி நீங்க அவரை மாதிரி ஆகணுங்கிறத ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா வச்சுக்கலாம்.
ம் ம்.
அதுக்கு பிறகு உங்க கவனம் செயல்ல போயிடணும். அவரே இதுல நினைச்சிட்டு, ஆமா அவரே நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்க செயல்ல ஓட்ட விட்டுறீங்க.
சரி, இல்லை நம்ம சரி.
நீங்க பெங்களூரே நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா டிராபிக்ல நீங்க டிராபிக்கை மெயின்டைன் பண்ண தெரியாது.
உங்க கவனம் டிராபிக்ல வந்துடும். பெங்களூர் வாங்கி தான் போறீங்க, நீங்க டிராபிக்க ஒழுங்காம கிராஸ் பண்ணி நீங்க போனீங்கன்னா பெங்களூர் போய் சேர்ந்துருவீங்க. பட் இருந்தாலும் நம்ம கவனம் வந்து எதுல நம்ம எதிர்கொள்றோமோ அதை நோக்கி தான் இருக்கணும். ஏன்னா உங்களுடைய நோக்கம் வந்து டிராபிக்க மெயின்டைன் பண்றதுக்கு நீங்க டார்கெட்டா வைக்கல, நீங்க பெங்களூரை மெயின் அடைகிறதுதான் டிராபிக்.
பெங்களூர் தான் டார்கெட்.
இது வந்து இது உங்க இதுக்கு சம்பந்தமே கிடையாது. அதனால என்னன்னு சொன்னா நம்ம டார்கெட்டுக்கும் நம்ம செயல்படுற இதுகளுக்கும் சம்பந்தமே இருக்காது. நம்ம சம்பந்தமே இல்லாதது ஒன்னெல்லாம் நீங்க ஃபேஸ் பண்ண வேண்டி வரும். அப்போ உங்க நோக்கம் என்னன்னு சொன்னா நீங்க எந்த செயல்ல ஈடுபடுறீங்க அதுல முழு கவனத்தோட செயல்படணும். அதுல
Target வைங்க, செயல்ல நம்ம செயல்ல வந்து ஈடுபடுங்க.
அதுல பண்ணணும். ஆமா ஆமா,
வைக்கணும் முயற்சி, அந்த ஒரு Target வைக்கணும். ஆனா செயல்ல அதுக்கப்புறம் செயலுக்கு வந்துருங்க.
செயலுக்கு வந்துடணும். ஆமா ஆமா ஆமா.